ஹலோ யார்ஸ் வணக்கம். நம் ஜெய் இயற்கை கார்டனில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே அத்தி மரத்தை எப்படி வளர்க்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கை உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், வளர்ந்த அத்தி மரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மொத்தமே ரெண்டு கிளை மூணு கிளை தான் இருக்குது. இதில் எப்படி நிறைய கிளைகளை உருவாக்கி நிறைய அத்தி பழத்தை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முக்கியமாக பயன்படுத்துறது alovera. அந்த ஆலோவேராவை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த அத்தி மரத்தை குருத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு எத்தனை உங்களுக்கு குருத்து இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி விட்டுடணும். முனைகள் பார்த்தீங்கன்னா காய் வந்துக்கின்னு தான் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே வளர விட்டுறாதீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு சிஸ்ஸரோ இல்லை கட்டரோ வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கையால் கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மருந்து போடணுங்க. அது மெயினான விஷயங்க. அந்த மருந்து போடுறதுக்கு நாம் ஒரு முக்கிய பொருளை பயன்படுத்த போகிறோங்க. அது தாங்க alovera. இந்த ஆலோவேராவை வச்சு தான் நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையவே பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் உருவாயிடுச்சு. பக்க கிளைகள் உருவாகி அதில் நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கிளைகள் கட் பண்ணி விட்டேன். கீழே ஒரு ரெண்டு கிளையை மட்டும் கட் பண்ணி விட்ருக்கேன். மொத்தமே எனக்கு இருந்தது அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தோராயமாக குறைஞ்சதான் அத்தி மர பழங்கள் கிடச்சிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹைட்டு போய்க்கினே இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இப்போவுமே ஒரு ஆறு அடிக்கு மேலே ஹைட்டு போயிடுச்சு. அந்த ஹை ஹைட்டு நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பக்க கிளைகள் உருவாக்கி ஆகணும். அப்போ தான் அது ரெடியூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஆலோவேராவை எடுத்துக்கிறேன். இந்த ஆலோவேராவுடைய ஜெல்லு பாருங்கள், எடுத்து மேலே நீங்கள் தடவி விட்டீங்கன்னா போதுங்க. இந்த பால் வடியறதை உடனே நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஆகணும். அப்படி அரெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் உடனடியாக பாருங்கள் உங்களுக்கு நிறைய பக்க கிளைகள் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் உருவாக ஆரம்பிக்குங்க. அது மெயினான விஷயம். அது இப்போ பாருங்கள், நம்ம இந்த பால் வடிகிறத உடனே பாருங்கள் இதை வச்சு ஸ்டாப் பண்ணுறோம். இந்த மாதிரி தடவி விட்டீங்கன்னா போதும். நமக்கு அடிப்பட்ட உடனே அதுக்கு உடனே பேண்டேடு போடுற மாதிரி தான் இது வந்து நீங்கள் ஆலோவேராவை நீங்கள் தடவி விடுறது. இந்த மாதிரி தடவி விடுறது பார்த்தீங்கன்னா பால் உடனே நின்று போயிடும். ரெண்டாவது பாருங்கள், இது வெயிலில் இருந்து மேல் முனையை நம்ம கட் பண்ணுற விடுற இடம் பார்த்தீங்கன்னா காயக்கூடாது. அது காயாமல் இருக்கிறதுக்கு தான் மெயினாக தடவி விடுறோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் இப்போ இந்த alovera தடறது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு வேலத்தில் பயன்படுதுங்க. ஒன்று பக்க கிளைகள் உருவாகவும் பயன்படுது. மேலே உங்களுக்கு காயாமல் இருக்கும். சிலப்போ நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா மேல் பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பாருங்கள் அப்படியே காஞ்சி வரும். அதுக்கு காரணம் நீங்கள் வந்து மேலே எதுவும் தடவாமல் இருக்கிறதால தான். அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த இடங்கள் காய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை கூட பாருங்கள், முருங்கை கிளைகளை வைப்போம். நான் இது கூட வீடியோ போட்டிருக்கேன். அந்த முருங்கை கிளைகள் வச்ச உடனே அந்த கிளைகளை வந்து நீங்கள் அப்படியே மே விடக்கூடாது. மேலே பார்த்தீங்கன்னா சாணத்தை நம்ம தடவி விடுவோம். அதே மாதிரி தான் இது கூட நீங்கள் சாணத்தை கூட தடவலாம், பரவாயில்ல. ஆனால் அத்தி அத்தி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா alovera நல்லா பயன்படுத்துங்க. உங்கள் எல்லார் வீட்லையும் பொதுவாக alovera இருக்கும். alovera இருக்கா மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் alovera வச்சுருப்பீங்க. இந்த ஆலோவேராவில் எவ்வளோ பயன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே நான் கூட வீடியோ நான் நிறையவே போட்டிருக்கேன் நான் வீடியோ. அடுத்ததான் இந்த ஆலோவேராவை மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், ஓரத்தில் தொட்டிக்கு நீங்கள் எந்த தொட்டி வச்சுருந்தாலும் அது ஓரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுடுங்க. தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே காஞ்சிருக்கும் போதே போடுங்க. போட்டுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு கைப்பிடி பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு விடுங்க. இதனால் என்ன ஆகுது, இது வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி கிடைக்குது. நாம் குளிர்ச்சிக்காக பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் குடிப்போம் வெயில் காலத்தில். இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்குற alovera பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சி ஏறும். நம்ம கூட பாருங்கள், மோரில் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் இந்த alovera பாருங்கள் நீங்கள் போட்டு ஜ குடிக்கிறதால பாருங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி தான் இந்த வேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே ஆலோவேராவை நீங்கள் நல்ல மாதிரி ஊற வச்சுருங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்கு தரேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. அதை ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் மறுநாள் பயன்படுத்துங்க. நல்லா பாருங்கள், அதில் இருக்கிற அந்த ஜெல்லெல்லாம் பாருங்கள், நல்லா அதில் வந்து கசங்கி பாருங்கள், நல்ல தண்ணி கலரே மாறி இருக்கும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை கூட பாருங்கள் வேர்களுக்கு ஊற்றி விடுங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால வேலையில் தான் பண்ணணுங்க. இந்த ஊற்றுற வேலையை வெயிலில் இல்லைன்னா எவாப்ரேட் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதால பாருங்கள், உங்களுக்கு பக்க கிளைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக குளிர்ச்சியாக சூப்பராக வருங்க. நீங்கள் சரியான வளர்ச்சி வரும். வெயில் காலத்தில் இதுக்கு வந்து அத்திப்பழம் சூப்பராக காய்க்குங்க. அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி நம்ம உரங்களை கொடுத்தோம்னா சூப்பராக பயன்படும். அடுத்ததாக பாருங்கள், இதை மேலேயும் நீங்கள் ஆலோவேராவை பார்த்தீங்கன்னா மேலேயும் நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க வடிகட்டி. அந்த ஸ்ப்ரே பண்ணுறதால நல்ல குளிர்ச்சி அடைஞ்சு பாருங்கள், இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாகி காய்கள் பாருங்கள் தரட்சியாக வரும். நிறைய காய்களை பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எத்தனை பக்க கிளைகள் உருவாகியிருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக எல்லாம் குருத்துக்கள் வந்துருக்கு பாருங்கள். எல்லா இடங்களையும் குருத்துக்கள் மேலே இருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் குருத்துக்கள் வந்துருக்கு பாருங்கள். மேலே கூட பாருங்கள் பக்க கிளைகள் ரெண்டாக பிரியுது. கீழே பாருங்கள், அது கீழே பாருங்கள் ஒரு ஒரு இன்ச்சுக்கு வருது. அதுக்கு கீழே பாருங்கள், அந்த சைடில் பாருங்கள் ஒரு இது வந்திருக்கு. ஃபுல்லாக காட்ட முடியல, ஏன்னா மரம் ஓரளவு ஹைட்டாகவே போயிருக்குது. அதுக்கு கீழே பாருங்கள் ஒரு வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கட் பண்ணி விடலாம், நீங்கள் குளிர் காலத்தில் பண்ணலாங்க, இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். அடுத்ததை பாருங்கள், உங்களுக்கு அந்த காம்புலேயே வந்திருக்க பாருங்கள், பக்க தண்டு போகுது.
அந்த தண்டுலேயே பாருங்கள் உங்களுக்கு பாருங்கள் ஒரு காய் பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா உரங்களை மாற்றி மாற்றி கொடுக்கணும். இதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆட்டு சாண உரம், மாட்டு சாரம், ஏன்னா கிச்சன் கம்போஸ்ட்டு, முட்டை உரம், ஓலை உரம், இந்த பிளாக் கோல்டு உரம், இதெல்லாம் நல்லாவே பயன்படுத்துங்க. இலை மக்கு உரம் நிறைய நம்ம போட்டிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு நல்லா சூப்பராக பயன்படுதுங்க. இந்த உரத்தெல்லாம் நீங்கள் வார வாரம் மாறி மாறி கொடுங்க. இதோடைய காம்பு கீழே பாருங்கள் எவ்வளோ தடியாக ஆயிருக்கு பாருங்கள். அந்த விதை அந்த அளவுக்கு நீங்கள் தடி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். ஒரு தொட்டியில் இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதோடைய க காம்பு பார்த்தீங்கன்னா தடி ஆகணும். தண்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தடியாகுதோ உங்களுக்கு அந்த அளவுக்கு காய். இப்போ பாருங்கள் பக்க கிளைகள்லாம் ஒரு மாதத்தில் பாருங்கள் எத்தனை காய்கள் வந்துருப்பாங்க. இதில் பாருங்கள் ஒரு மூணு காய் வந்துச்சு. சைடில் பாருங்கள், அது கீழே பாருங்கள், இதில் ஒரு காய் ரெண்டு வந்துருக்குது. அடுத்தது பாருங்கள் இந்த கிளைகளில் பாருங்கள் ஒரு ரெண்டு காய் வந்துருக்குது இதுலேயும். அடுத்தது மேலே பாருங்கள், இங்கே பாருங்கள் கிட்டி குட்டி காய் ஒன்று வருது. அடுத்தது இதுலேயும் பாருங்கள் உங்களுக்கு மேலே பாருங்கள் காய்கள் கொடுத்துக்கின்னு போயினே இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த கா இதில் பாருங்கள் காய்கள் வந்துருக்குது. இது அடுத்ததாக பாருங்கள் காய்கள் வந்து பழுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அது வெண்மையாக மாறும். அப்பவுமே தெரிஞ்சுக்கலாம் பழுத்து போச்சுன்னு. இப்போ மாதிரி நீங்கள் வெண்மையாக வரும்போதே கட்டி விட்டுடணும், கொஞ்சம் வெள்ளை வரும்போதே. இல்லைன்னா உங்களுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா காய் இருக்காது. குருவியோ இல்லைன்னா ஓனானோ எலியோ எலியோ ஏதாவது அணிலோ சாப்பிட்டு அது காலி பண்ணிடும். உடனே கட்டி வச்சிடணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு காய்கள் கிடச்சிருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க செடி. இதுலேருந்து நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா அதில் பாருங்கள் தொட்ட உடனே வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சகப்பாக ஆகி போயிடும் மொனை. இந்த மாதிரி சவுப்பானது அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். மேலே இருக்கிறது பாருங்கள் பச்சையாக இருக்கும். மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கள் பச்சையாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் அதுதான் வித்தியாசம். அடுத்ததாக காய்கள் பார்த்தா என்னென்னா குட்டியாக இருக்குன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த காய்கள் பார்த்தேன்னா உங்களுக்கு பழுக்கும் போது கடற்கடான்னு பெருசாகிடுங்க. எனக்கே அது அதிசயம், எப்படி இவ்வளோ பெருசாக ஆகுதுன்னு. இந்த காய்கள் பழுக்கிற இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறம் வச்சதுலேருந்து ஒரு மூணு நாளில் பாருங்கள் சரசரன்னு பழுத்துருங்க இது. ஆனால் முதல் பழம் பழுத்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆகுங்க. நீங்கள் காய் வச்சதுலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா பழுக்க எடுக்குது இது. ஆனால் குட்டியாக இருக்கிற காய், நான் கூட ஆரம்பத்தில் என்னடா குட்டியாக இருக்குதே காய் இவ்வளோ பெருசாக இல்லையே நம்மக்கிட்ட இருக்கிற அத்திப்பழம். அப்புறம் பார்த்தா நல்ல பெருசுங்க. கடையில் வாங்குறதோட பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய காயாக வருது. ஒவ்வொரு பழத்துக்கு பழமும் திரட்சியாக வருது. அதுக்கு நம்ம சொன்னோமா இந்த உரங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கரெக்டாக வாரத்துக்கு ஒரு முறை இதுக்கு நிறையவே கொடுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழங்கள் நல்ல திரட்சியாக சுவையாக சூப்பராக கிடைக்குங்க. பாருங்கள் என்ன அளவு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பழமும் நல்ல வெயிட்டாகவும் இருக்குதுங்க. நாங்கள் அப்படியே புட்டு அப்படியே சாப்பிட்ருவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. வெளியில் வாங்கினா இந்த அளவுக்கு இல்லை.
பாருங்கள், ஒவ்வொரு பழமும் எப்படி இருக்குது பாருங்கள். சரியான இது ஒரே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வரும், ரெண்டு பழம் வருங்க. ஆனால் நமக்கு எத்தனை பழம் வந்திருக்கு பாருங்கள் ஒரே நேரத்தில். இதுக்கு காரணம் பக்க கிளைகள் தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்துக்கினே இருக்கும். ரெண்டாவது பாருங்கள், நீங்கள் பழங்கள் எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடச்சி வந்த சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இது எடுத்த உடனே வேறு கிளைகளுக்கு கிடைக்கும். அங்கே அத்தி பழங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாகும் நிறையவே. அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நீங்கள் வளர்த்து பயன்படுத்தலாங்க. அதுக்கு முக்கியமாக நீங்கள் alovera வை கொடுத்து பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க எந்த அளவுக்கு அது பலன் தருதுன்னு. இப்போ பாருங்கள், இன்னமும் எவ்வளோ பழங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். மேலே வரைக்கும் பாருங்கள், அப்படியே தொடர்ச்சியாக விட்டுருக்குது. சைடு கிளைகளையும் பாருங்கள், காய்கள் இருக்குது உங்களுக்கு சைடெல்லாம் இருக்குது பாருங்கள் எவ்வளோ காய்கள். இந்த மாதிரி நீங்கள் பக்க கிளைகளை உருவாக்கினா மட்டும்தான் நிறைய காய்கள் எடுக்க முடியும். இல்லையா காய்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். அடுத்து தொட்டிகள் பார்த்தா பெருசாக இருக்கணும், நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வெயில் காலத்தில் காலை மாலைன்னு கொடுத்துடணும் தண்ணி வேண்டிய அளவுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காய்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக வளர்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் எடுக்கலாங்க. அத்தி மரத்தை ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வைங்க. மாடி தோட்டத்துக்கு வந்தால் நமக்கு சில பழ வகைகளை சாப்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.